Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் பத்தாவது திருநாமம் பத்மாலயா என்பது. ஆண்டாள் நாச்சியார் பகவானையே மணக்க வேண்டும் என்று விரும்பினாள். அதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். மானிடவர்க்கென்று பேச்சுப்படில் வாழகில்லேன் என்றே சொல்லிவிட்டாள் ஆண்டாள். இந்த நிலையில ஆண்டாள் என்ன பண்ணாளாம், திருமலையில் வீற்றிருக்கும் திருவேங்கடமுடையான் அவனிடம் தன் காதலை வெளிப்படுத்த வேண்டும், அவன் வந்து தன்னை மணந்து கொள்ள வேண்டும் என்று தன்னுடைய அந்த விருப்பத்தை தெரிவிக்கணும்னு நினைச்சா. அதனால வானத்திலே செல்லக்கூடிய மேகங்களை பார்த்தாள். மேகங்கள் உயர்ந்து செல்கின்றன. அப்போ ஆண்டாள் பார்க்கும்போது அந்த மேகங்கள்லாம் வடக்கு நோக்கி சென்று கொண்டிருந்தனவா. அப்ப ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ஆண்டாள் பார்க்கறா, இங்கேருந்து திருமலை வடக்கே தான் இருக்கிறது, இந்த மேகங்கள்லாம் வடக்கு நோக்கி போறது. அப்ப எப்படியும் அந்த திருவேங்கட மலையின் உச்சியை இந்த மேகங்கள் தொடும் இல்லையா? அப்ப இந்த மேகத்திட்ட வேணா சொல்லி, இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல கோதைன்னு ஒரு பெண் காத்துன்னு இருக்கா, இவளை வந்து மணந்துக்கணும்னு சொல்லி சொல்லிட்டா அந்த மேகங்கள் போய் பெருமாள்கிட்ட செய்தி சொல்லி திருவேங்கடமுடையானை அழைத்து வந்து அவன் என்னை மணந்து கொள்ளும்படி பண்ணிடுமே, அதனால மேக விடு தூது என்று மேகங்களை தூதனுப்ப முடிவெடுக்கிறாள் ஆண்டாள். ஆண்டாளுக்கு அண்ணனாக நாம் ராமானுஜரை சொல்வது வழக்கம், அதை நீங்கள் அறிவீர்கள். ராமானுஜர் காலத்தால் பிற்பட்டவர் தான், அதை நாம் எல்லோரும் அறிவோம். தன் அண்ணனாகிய ராமானுஜரைத்தான் மேகமாக ஆண்டாள் உருவகப்படுத்தி ராமானுஜரைத்தான் தூது போக சொல்றாளாம். திருமலைக்கு தூது போய் உன் தங்கையாகிய நான் அந்த பகவானுக்காக காத்திருக்கிறேங்கிறத சொல்லி, என் அண்ணனாகிய ராமானுஜரே நீங்க போய் திருவேங்கடமுடையான்ட்ட தூது சொல்லி அவன் வந்து என்னை மணக்கும்படியாக செய்ய வேண்டும்னு ஆண்டாள் விரும்புகிறாள் என்றும் இதை ரசிக்கலாம். ஏன்னா ராமானுஜருக்கும் மேகத்துக்கும் நிறைய ஒற்றுமைகள் உண்டு. மேகம் எப்படி ஏற்றத்தாழ்வு பாராமல் எல்லோருக்கும் மழை கொடுக்குமோ அது போலத்தான் ராமானுஜரும் எல்லோரும் எக்குலத்தவர் இன்னார் இணையார் என்று பாராமல் எல்லோருக்கும் தன்னுடைய அருள்மழையை சுரப்பவர் ராமானுஜர். அதுபோல மேகம் என்பது மும்மாரியாக பொழியும். அது போலத்தான் ராமானுஜரும் ரகசியத்ரயம்னு மூன்று ரகசிய மந்திரங்கள், தத்துவத்ரயம்னு மூன்று தத்துவங்கள். இந்த மூன்று என்ற எண்ணிக்கை ராமானுஜருக்கு ரொம்ப பிடிக்கும். ரகசியத்ரயம், தத்துவத்ரயம், இப்படி மூன்று மூன்றாகவே ராமானுஜர் உபதேசம் செய்தார். மேகம் கடல்லேந்து நீர் கொண்டு வந்து நமக்கு மழை கொடுக்கும். ராமானுஜர் வேதம் என்னும் கடல், ஆழ்வார் பாசுரங்கள் என்னும் கடல், அதிலேந்து அர்த்தங்களை கொண்டு வந்து உபதேச மழையாக பொழிகிறார். அதனால்தான் ராமானுஜரையே குணம் திகழ் கொண்டல் என்றெல்லாம் நாம் குறிப்பிடுகிறோம். அதனாலதான் இதை வச்சு ஆச்சாரியர்கள் எப்படி ரசிப்பார்னா, இப்படி ராமானுஜரை ஆண்டாள் தூது அனுப்பவே தான் இவரும் தங்கைக்காக அண்ணன் தூது போய் திருமலையில உட்கார்ந்து என் தங்கையை நீ மணக்க போறியா இல்லையான்னு மலைக்கு மேலேயே உட்கார்ந்து பெருமாளை கட்டாயப்படுத்தி என்னுடைய தங்கை ஆண்டாளுக்கும் திருமார்புல இடம் கொடுன்னு கேட்டுட்டார். அதனாலதான் இன்றும் பாருங்கள், திருமலையில மலைக்கு மேல திருவேங்கடமுடையான் சந்நிதிக்கு எதிரே ராமானுஜருக்கு மட்டும் சன்னதி இருக்கும். வேற எந்த ஆச்சாரியனுக்கும் சன்னதி கிடையாது. அது பெருமாளே கொடுத்த ஏற்றம். அந்த வரலாறும் நாம் அறிவோம். ஒரு ரசமாக நாம ரசிக்கணும்னா என் தங்கையை நீ மணந்து கொள்ளாமல் அவளுக்கு நீ திருமார்பில் இடம் கொடுக்காமல் இங்கேருந்து நான் அகல மாட்டேன்னு சொல்லி அண்ணன் என்ற முறையில் ராமானுஜர் ஸ்ட்ராங்கா இன்றும் திருமலையிலே அமர்ந்து தன் தங்கைக்காக இடம் கேட்டார். மலையப்பன் விட்டுடுவானா? அதனாலதான் பகவான் ஆண்டாளை திருக்கல்யாணம் பண்ணிண்டு தன்னுடைய திருமார்பில் அந்த ஆண்டாளுக்கும் இடம் கொடுத்திருக்கிறான். அப்போ அந்த நாராயணனுடைய உள்ள தாமரையில் எப்போதும் கோதை பிராட்டியான ஆண்டாள் இன்றும் வீற்றிருக்கிறாள். அந்த ஆண்டாள் யாருன்னா பூமி தேவியினுடைய அவதாரம். அகைன் ஸ்ரீதேவி பூதேவி இவாள்லாம் யாருன்னா லக்ஷ்மியினுடைய வெவ்வேறு வடிவங்கள் தான். அப்போ லக்ஷ்மியின் அவதாரமே ஆண்டாள்னு சொல்லலாம். அப்போ லக்ஷ்மியின் அவதாரமாகிய ஆண்டாள் தன்னை காதலித்தாள். பகவான் என்ன பண்ணிட்டான்னா, அண்ணன் ராமானுஜரே தூது வந்துட்டார், அதனால தன்னுடைய இதயம் என்னும் தாமரையில் அந்த ஆண்டாள் என்னும் லக்ஷ்மியை அமர்த்தி கொண்டான். பகவானுடைய உள்ளத்தாமரையிலேயே போய் அமர்ந்ததாலே பத்மாலயா என்று அழைக்கப்படுகிறாள். பத்மம்னா தாமரை, ஆலயம்னா இருப்பிடம்னு அர்த்தம். பத்மாலயானா தாமரையை இருப்பிடமாக கொண்டவள். பத்மாலயாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நமக்கு அனைத்து வித நிதிகள் செல்வங்கள் அனைத்தும் சேரும்படி அந்த ஆண்டாள் நாச்சியார் அருள் புரிவாள். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் பதினோராவது திருநாமம் பத்மா என்பது. இதற்கு அடியேனுடைய ஊரான கும்பகோணத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தையே உங்களுக்கு ஒரு வரலாறாக எடுத்துச் சொல்கிறேன். ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டாவது வருஷம் டிசம்பர் மாசம் மூணாம் தேதி அன்று கும்பகோணத்திலே வாழ்ந்த சுந்தர தாத்தாச்சாரியர் என்ற பெரியவர், அவருடைய மனைவி நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறார். அவருக்கு அந்த பிரசவ வலி, லேபர் பெயின் வந்து விட்டது. அப்போ குழந்தை பிறக்கப் போகிறது. அப்போ அந்த சுந்தர தாத்தாச்சாரியர் என்பவர் தம்முடைய நண்பர்கள்ட்ட சொல்லி கொண்டிருந்தாராம், நல்லபடியா பிரசவம் ஆகணும், நீண்ட நாள் கழிச்சு குழந்தை பிறக்க போறது, perumal அனுகிரகத்தால் நன்றாக பிறக்க வேண்டும் என்றெல்லாம் தம்முடைய நண்பர்களிடம் சொல்லி கொண்டிருந்தாராம். எனக்கு ஒரு நல்ல ஆண் குழந்தை பிறந்தால் அதற்கு கும்பகோணம் பெருமாளுக்கு அபர்யாப்தாமிருதன்னு திருநாமம். தமிழிலே ஆராவமுதன் என்று சொல்வார்கள், சம்ஸ்கிருதத்துல அபர்யாப்தாமிருதன்னு சொல்லுவா. அபர்யாப்தாமிருதன்னு உன் பேரையே என் மகனுக்கு நல்ல ஆண் குழந்தையாக பிறந்தால் உன் பேரை வைக்கிறேன் என்று பிரார்த்தித்துக் கொண்டார். சரியா அந்த நேரத்தில் பார்த்தால் உள்ளே குழந்தை பிறந்து விட்டது என்ற அந்த செய்தி உள்ளிருந்து வெளியே வந்தது. அவருக்கு ஒரே சந்தோஷம். நம்முடைய நண்பர்கள், அவ ஜோதிஷ சாஸ்திரம் அறிந்தவர்கள், அவ சொன்னபடி அந்த கார்த்திகை அனுஷத்துல ஒரு பெருமாளுடைய அனுகிரகம், ஆண் குழந்தை பிறந்திருக்கா, குழந்தையை பார்க்க வேண்டும்னு ஆவலோடு உள்ளே போனார். ஆனா உள்ள போய் பார்த்தா குழந்தை அழவில்லை, அசையவில்லை, ஒண்ணுமே இல்லாம அந்த குழந்தை இருக்கு. ஸ்டில் பர்த்னு மருத்துவர்கள்லாம் சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கிறதே என்று சற்றே கலங்கி போனாராம்.
அவருக்கு வேற வழி தெரியல. கும்பகோணத்தில் எழுந்தருளியிருக்கும் தாயார் கோமளவல்லி தாயார், அந்த கோமளவல்லி மகாலட்சுமி தாயார்கிட்ட பிரார்த்தித்தாராம். தாயே, என்னாச்சோ தெரியல, உன் கணவன் perumal அனுகிரகம் உன் அனுகிரகம் தான் ஒரு குழந்தைய கொடுத்த, ஆனா அந்த குழந்தை இப்படி அசையாம பேசாம இருக்கே, ஏன் இப்படி செய்தாயோ தெரியவில்லையே, நீதாமா காப்பாத்தணும்னு மனசார கோமளவல்லி தாயாரை வேண்டிக் கொண்டாராம். திடீர்னு பார்த்தா அங்கே அப்படியே தாமரை பூ வாசம், திடீர்னு ஏதோ தாமரை காட்டுக்கு மத்தியில் இருப்பது போல தாமரை வாசம் கமழ்ந்தது. அந்த வாசத்துக்கு மத்தியிலே நீல நிற பட்டுப்புடவை அணிந்து கொண்டு ஒரு அழகான பெண், ஒரு இருபது மதி வயது மதிக்கத்தக்க, டுவெண்ட்டி இயர்ஸ் ஆஃப் ஏஜ், இருபது வயது சொல்லலாம், அப்படிப்பட்ட ஒரு இளம் பெண் வருகிறாள். அவ வந்ததை பார்த்ததும் அப்படியே அவரவர் அசையாமல் நின்று கொண்டே இருந்தார்கள். அந்த பெண் நேரா உள்ளே வந்தாள், குழந்தையை கையில் எடுத்தாள். அப்படியே எல்லோரும் பார்த்து கொண்டே நிற்கிறார்கள். திடீர்னு பார்த்தா கொஞ்ச நேரம் மாயமா இருக்கு, குழந்தையும் காணோம், வந்த பெண்ணையும் காணோம். இப்போதுதான் எல்லோரும் சுதாரித்துக் கொண்டார்கள். என்னடா திடீர்னு தாமரை மணம் வீசியது, யாரோ ஒரு பெண் உள்ளே வந்தாள், குழந்தையை எடுக்க போனா குழந்தையும் காணோம், அந்த பெண்ணையும் காணோம், என்னாச்சோ தெரியலையே. இப்போது அனைவரும் பதறத் தொடங்கினார்கள். குழந்தையை எல்லா இடத்துலையும் தேடுறார், எங்க தேடியும் கிடைக்கல. எங்கேயும் கிடைக்கலன்னா பகவான்கிட்ட தான் போகணும். நேரா shargapani perumal திருக்கோவில், கும்பகோணத்தில் உள்ள ஆறாவமுதாழ்வான் shargapani பெருமாளுடைய திருக்கோவிலை நோக்கி ஓடினாராம். தாயார் சன்னதிக்கு நேர போனா தாயார் சன்னதி வாசலிலே நீல நிற பட்டு துணியாலே சுற்றப்பட்டு ஒரு குழந்தை இருந்தது. பார்த்தா இவருடைய குழந்தை தான். அது ஆச்சரியம் இல்லை. இப்ப அந்த குழந்தை அழுது கொண்டிருக்கிறது. அந்த குழந்தை இப்போது கை கால்களை அசைத்து கொண்டிருக்கிறது. அது கூட ஆச்சரியம் இல்லை. அந்த குழந்தையின் வாய் ஓரமாக பால் வடிந்து கொண்டிருந்தது. அதுவும் கூட ஆச்சரியம் இல்லை. அந்த குழந்தை எந்த நீல நிற பட்டு துணியாலே சுற்றப்பட்டிருக்கிறதோ அதே நீலப்பட்டாடையோடு உள்ளே கருவறையில் கோமளவல்லி தாயார் காட்சியளித்தாள். இப்ப என்ன நடந்திருக்கும்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அப்போ அந்த நீல நிற பட்டாடையோடு கோமளவல்லி தாயார் தான் அந்த பெண் வடிவத்திலே வந்திருக்கிறாள். அர்ச்சகர் சொன்னாராம், குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறதா உத்தேசம்னு கேட்டாராம். அபர்யாப்தாமிர்தன்னு perumal பேர் வைக்கலாம்னு நினைச்சேன்னார். அர்ச்சகர் சொன்னாராம், தாயார் தன்னுடைய குழந்தையாவே ஆக்கிட்டா, லக்ஷ்மி குமாரன்னு பேர் வைங்கோன்னாராம். ஏன்னா லக்ஷ்மிக்கு குமாரன், லக்ஷ்மிக்கு குழந்தைன்னு அபிமானிச்சுட்டா இல்லையா, அதனால லக்ஷ்மி குமாரன்னு பெயர் வைங்கோன்னாராம். அதே போல லக்ஷ்மி குமாரன்னு பெயர் சூட்ட அதுக்கப்புறம் லக்ஷ்மி குமார தாத்தாச்சாரியார்னு அவர் பின்னாடி பெரிய வித்வானாக பண்டிதராக விளங்கி விஜயநகர சாம்ராஜ்யத்துல மன்னர்களுக்கெல்லாம் ஆலோசகராக அப்படி பெரிய வித்வானாக பின்னாடி பெரிய ஞானியாக விளங்கினார். பல பேரை வாதங்களிலெல்லாம் வீழ்த்தக்கூடிய ஒரு பெரிய ஸ்காலர் பண்டிதர் என்றெல்லாம் பின்னாடி விளங்கினார்னு வரலாறு. அவ்வளவு ஞானம் பின்னாடி கிடைச்சதுன்னா அதற்கெல்லாம் என்ன காரணம்னா ஞானப்பால கோமளவல்லி தாயார் ஊட்டி இருக்கிறாள். அதனாலதான் தாயாருக்கு பத்மா என்று திருநாமம். பொதுவா பத்மம்னா தாமரைன்னு அர்த்தம். ஆனா இந்த பத்மாங்கிற பதினோராவது திருநாமத்துக்கு ஞானமே வடிவெடுத்தவள்னு அர்த்தம் கொடுத்திருக்கார். பத் என்றால் ஞானம், பத்மா என்றால் ஞானத்தை அருள்பவள், ஞானமே வடிவெடுத்தவள். பத்மாயை நமகா என்று திருக்குடந்தை கோமளவல்லி தாயாரை தியானித்தபடி சொல்லி வந்தால் நமக்கும் உயர்ந்த ஞானம் கிட்டி நாமும் நல்ல பண்டிதர்களாக, ஸ்காலர்ஸ்னு சொல்றோம் இல்லையா, அப்படி மாபெரும் சபைகளிலே நடந்தால் மாலைகள் விழும்படியான பண்டிதர்களாக விளங்க தாயார் அருள் புரிவாள். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் பன்னிரெண்டாவது திருநாமம் சுச்சிஹி என்பது. பசுக்களுக்கும் லக்ஷ்மிக்கும் எப்படி சம்பந்தம் ஏற்பட்டது என்பதை பீஷ்மர் தர்மபுத்திரருக்கு மகாபாரதத்தில் சொல்கிறார். என்னன்னா, ஒரு இடத்தில் பசுக்கள் எல்லாம் கூட்டமாக மேய்ந்து கொண்டிருந்தனவாம். அந்த இடத்துக்கு ஒரு அழகான பெண் வந்தாள். அவளும் பசுக்களை பார்த்தாள், பசுமாடுகளும் அவளை பார்த்தன. அந்த பெண்ணை பார்த்து பசுமாடுகள்லாம் கேட்டுதான், நீ யார், நாங்கள் இருக்கும் இடத்துக்கு வந்திருக்கிறாயே, என்ன விஷயம்னு கேட்டுதான். அப்ப அந்த பெண் சொன்னாளாம், நான் தான் மகாலட்சுமி, பசுக்களான உங்களை பார்ப்பதற்காக வந்திருக்கிறேன்னு சொன்னா. பசுக்கள் அவளோடு நிறைய உரையாடுகின்றன, அவர்களுக்குள் உரையாடல்லாம் நடக்கிறது. கடைசியா மகாலட்சுமி என்ன சொன்னாளாம், பசுக்களே, உங்களிடம் உங்களுடைய உடம்பில் ஏதோ ஒரு இடத்தில் நான் வசிக்க வேண்டும்னு ஆசைப்படுகிறேன், எனக்கு வசிப்பிடம் கிடைக்குமா என்று கேட்டாளாம் லக்ஷ்மி. பசுக்கள்லாம் சொல்லித்தான், எங்க உடம்புல ஏற்கனவே முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் நாங்கள் இடம் கொடுத்துட்டோம்னு தான். ஏன்னா பசுக்களின் உடலிலே முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அந்த வழக்கம் இன்றும் உண்டு. அதனால பசுக்கள் சொல்லித்தான், எங்களோட உடம்புல ஏற்கனவே தேவர்களுக்கு இடம் கொடுத்துட்டோம், இனி எந்த இடமும் மிச்சம் இல்லையே என்று சொல்லித்தான். அப்போ லக்ஷ்மி சொன்னாலாம், நன்றாக யோசித்து பாருங்கள், பசுக்கள் நீங்க ரொம்ப சாதுவான பிராணிகளாக சத்துவகுணமே வடிவெடுத்தவர்களாக இருக்கிறீர்கள். அவ்வளவு சாதுவா இருக்கிறதுனால உங்க உடம்புல ஏதோ ஒரு இடத்தில் வசிக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்குன்னாலாம் லக்ஷ்மி. பிறர் நன்றாக இருக்க வேண்டும்ங்கிறதுக்காகவே பசு எல்லாம் கொடுக்கறது இல்லையா? மேலும் சில இடங்களில் சொல்வார்கள், பசு எதை சாப்பிட்டாலும் கூட அது வெளியிடக்கூடிய பால்ங்கிறது அமுதமா தான் இருக்கும். அப்ப இவ்வளோ உயர்ந்த ஒரு பிராணிகளாக நீங்கள் இருக்கும்போது உங்க உடம்புல ஏதோ ஒரு இடத்தில் நான் வசிக்கணும்னாலாம் லக்ஷ்மி. உடனே பசுமாடெல்லாம் பார்த்துதான், அப்படின்னா எங்கள் பின்பகுதி வேக்கண்டா இருக்கு, எங்கள் பின்பகுதியிலே நீ வசிக்கலாம்னு சொல்லி பசுக்கள் லக்ஷ்மிக்கு இடம் கொடுக்க பசுமாட்டின் பின்பகுதியிலே அதன் பின் லக்ஷ்மி வசிக்கத் தொடங்கினாள் என்று இந்த வரலாற்றை மகாபாரதத்துல பீஷ்மர் தர்மபுத்திரன்ட்டு சொன்னார். அதனாலதான் பாருங்கள், இன்றும் பசுமாட்டை பார்த்தா முன்னாடி வணங்க மாட்டோம், அப்படி சுத்தி வந்து மாட்டினுடைய பின்பகுதியை வணங்குகிறோம். ஏன்னா அங்கேதான் மகாலட்சுமி வீற்றிருக்கிறாள். ஆனா பசுவை பொறுத்தவரை பாருங்கள், இது கொஞ்சம் கேர்ஃபுல்லா புரிஞ்சுக்கணும். கோமயம்னா பசுஞ்சாணம்னு அர்த்தம். இது நாம மாத்தி சொல்லிடுவோம் பொதுவா. கோமயம் என்றால் பசுஞ்சாணம், கோமூத்திரம்னா பசுவினுடைய மூத்திரம். இந்த கோமயம்ங்கிற பசுஞ்சாணம் இருக்கே, அதை கொண்டுதான் நம்முடைய வீட்டு வாசல்களை எல்லாம் பெருக்கி நாம் தூய்மைப்படுத்துகிறோம். அது போல கோமூத்திரம் தெளிப்பது என்பதும் மங்களகரமானது என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி தூய்மையாக்கக்கூடிய கெப்பாசிட்டி அது பசுவுக்கு மட்டும் எப்படி வந்ததுன்னா அந்த பின்புறத்தில் லக்ஷ்மி வசிப்பதாலே வந்தது. ஏன்னா பாருங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ பசு என்ன சொல்லிடுத்து, பின்பக்கம் வேக்கண்டா இருக்கு தங்கி கொன்றுத்து. அப்ப லக்ஷ்மி ஒரு இடத்தில் வசிக்கிறாள் என்றால் அந்த இடத்தை மொத்தமாக அவள் தன்னை போலவே தூய்மையாக்கி விடுகிறாள். லக்ஷ்மி எப்படி தூய்மையா இருப்பாளோ அது போல அந்த இடம் தூய்மையாடுறது. அது மட்டும் இல்ல, பிறரை தூய்மையாக்கும் ஆற்றலும் கொடுத்துடுறது. அப்ப லக்ஷ்மியோடு தொடர்புடைய பொருளோடு தொடர்பு ஏற்பட்டால் நமக்கு கூட தூய்மை வருதுன்னா அப்ப லக்ஷ்மி எவ்வளவு தூரம் தூய்மையாக்கக்கூடிய பண்பை உடையவள்னு பாத்துக்கோங்க. அதனாலதான் சுச்சிஹி என்று அழைக்கப்படுகிறாள். சுச்சிஹின்னா தூய்மை, கிளீன்னு அர்த்தம். எப்போதுமே பியூரா கிளீனா இருந்துட்டு பிறருக்கும் அந்த தூய்மையை தந்து அவர்களோடு தொடர்புடையவர்களையும் தூய்மையாக்குவதாலே சுச்சிஹின்னு லக்ஷ்மி அழைக்கப்படுகிறாள். பன்னிரண்டாவது திருநாமம் சுச்சயே நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நம்முடைய உடல், நம்முடைய பேச்சு, நமது செயல்கள், நம்முடைய மனம், ஆத்மா அனைத்தும் தூய்மையாகும்படி அந்த தாயார் அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.